இன்றைக்கி இந்த வீடியோவில் வெண்பொங்கல் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பச்சரிசி இல்லாமல் வெண்பொங்கல் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு டேஸ்ட்டாக காலையில் செஞ்ச பொங்கல் மதியம் வரைக்குமே உங்களுக்கு அப்படியே கெட்டி ஆகிடாமல் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வலுவழுப்பாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த பொங்கல் செய்கிறதுக்கு நம்ம பச்சரிசியை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம டயட்டில் பச்சரிசி ஒரு லிமிட்டாக தான் சேர்ப்போம். அதனால் இது சிறுதானியத்தை வச்சு தான் இந்த பொங்கல் செஞ்சுருக்கிறேன். சில பேருக்கு சிறுதானியத்தில் பொங்கல் செய்யும் போது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக சாஃப்டாக வராது. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு இதே அளவில் இதே முறையில் உங்களுக்கு பக்குவமாக செஞ்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக வரும். இப்போ நான் பயறு எடுத்துருக்கிறேன். இது நம்ம ஒரு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்குவோம். கலர் மாறக்கூடாது. ஒரு முக்கால் கப்புக்கும் கம்மியாக தான் நான் பயறு எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி கலர் மாறாமல் வறுத்துட்டு அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க ரெண்டு தடவை. அதுக்கப்புறம் இதை நம்ம வேக வைக்கணும். இப்போ இது கூடவே ஒரு கால் கப்பு அளவு நான் ரவை எடுத்துருக்கிறேன். அந்த ரவையும் உங்களுக்கு நமக்கு கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பை நம்ம வேக வைக்கணும். முக்கால் கப்பு பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப்பு அளவு நான் தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே சிறுதானியங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எந்த சிறுதானியத்தில் செஞ்சால் நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமையிலையும் திணையிலையும் நம்ம பொங்கல் செய்யும் போது ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரை கப்பு அளவு நான் சிறுதானியத்தை ஒரு நாலு மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதுக்கு ஒன்றரை கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றிக்கங்க. அரை கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும் போது இது மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெண்ணெய் மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டாக வரும் பொங்கல். இது இப்போ இது கூடவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற ரவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ நீங்கள் ரவையை சேர்த்து கிண்டும் போது உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு அரை கப்பு அளவு சுடு தண்ணீரை கொதிக்க வச்சு இதில் ஊற்றிக்கங்க. பச்சை தண்ணி ஊற்ற வேணால், தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிற தண்ணியவே இதில் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு நம்ம இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுருவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம எப்போதும் போல் தாளிக்கணும். இப்போ நான் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இதில் பொங்கல் செய்ய போகிறேன். நெய் அதிகமாக நம்ம சேர்க்காதனால நான் எண்ணெய் தான் இதில் ஊற்றிருக்கிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் நெய் ஊற்றுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கங்க, நெய் ஊற்றிக்கங்க. இப்போ இதில் நான் தாளிக்கிறதுக்காக வேண்டி மிளகு, ஜீரகம், இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது இதையும் சேர்த்துக்கங்க. முந்திரி, உடச்ச முந்திரி, பாதாம், திராட்சை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு கருவேப்பிலை வாசனைக்கு அதையும் சேர்த்துக்குவோம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். அதே நேரம் நமக்கு எதுவுமே தீஞ்சி போகாமல் அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ செஞ்சிட்ருக்கிறது டயட் ஃபுட் அப்படிங்கிறதுனால எண்ணெய், நெய் இதெல்லாம் அதிகம் சேர்க்குறதில்ல. அதுபோல் பச்சரிசியும் அதிகமாக நான் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணி சூப்பராக இதே மெத்தடில் பொங்கல் செஞ்சுக்கலாம். தண்ணி வைக்கிற அளவு தான் பொங்கலுக்கு ரொம்ப முக்கியம். குக்கரில் வைக்கிறா இருந்தாக்கா நம்ம இந்த அளவை விட கொஞ்சம் கம்மியான அளவில் தண்ணியெல்லாம் சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக நான் இதில் நெய் சேர்த்துருக்கிறேன் வாசனைக்காக. நீங்கள் நெய்யை அதிகமாக சேர்க்குறா இருந்தால் நெய்யை நல்லா அதிகமாக சேர்த்துக்கங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த அளவு நம்ம தண்ணி ஊற்றுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறுதானியத்துக்காக நான் இந்த அளவு சொல்லியிருக்கிறேன். எப்போவுமே நம்ம சிறுதானியத்தை வச்சு பொங்கல் செய்யும்போது நம்ம நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சிறுதானியத்தை ரெண்டு தடவை களைஞ்சிட்டு அதை ஊற போட்டுருங்க. அப்போ தான் நமக்கு சாதாரணமாக சட்டியில் வேக வைக்கும்போது ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?